Hi friends, welcome to Vasantham விளாக்ஸுங்க. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி சூப்பரான அறுவடைங்க. மாடியில் வந்து எல்லா வகை பூவும் பூத்துருக்குங்க. ரோஜாலேருந்து மல்லி வரைக்கும் செண்பகம் வரைக்கும் எல்லா பூக்களும் இன்றைக்கி அறுவடையை பார்ப்போங்க. இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக அழகாக ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சாச்சுங்க. இதில் எல்லா விதமான மலர்களும் இருக்குங்க. ஏ டு இசட் அரளியிலேருந்து செண்பகம், மனோரஞ்சிதம், மல்லி, கனகாம்பரம், அந்த மாதிரி பலவிதமான மலர்கள் மாடியிலேருந்து ஒரு இருபதுக்கு மேற்பட்ட வகையான மலர்களே நம்ம மாடியிலேருந்து நம்ம அறுவடை இன்றைக்கி எடுத்திருக்கோம். அது இல்லாமல் இந்த ஓரளவுக்கு நல்லாவே அறுவடை கொடுத்தது. மல்லியும் பூத்துருக்குதுங்க. மல்லியிலேயே பன்னெண்டு வகை மல்லி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. அது தனியாகவே நான் வீடியோ கொடுத்துருப்பேன். கனகாம்பரம் வீடியோ கொடுத்தேன். கனகாம்பரம்லாம் எப்படி வளர்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம கொடுத்துருப்போம். இனி நம்ம அடுத்தது வீடியோக்குள்ளே நம்ம போகலாங்க. ஏன்னா ஒவ்வொரு பூக்கள் கொடுக்கும் போதும் நான் சில டிப்ஸுகள் அதிலேயே நீங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். பன்னீர் ரோஸுங்க, பன்ன பன்னீர் பட்டன் ரோஸு நம்ம மாடியில் வந்து ஒரு நாலு செடி இருக்குது. இந்த செடி களைகள் மூலமாகவே நம்ம ஒரு உருவாக்கலாம், இல்லை பதியம் போட்டு உருவாக்கலாங்க. கிளைகள்லாம் மழை காலத்தில் தான் கட் பண்ணி வச்சு நம்ம உருவாக்க முடியும். இது இந்த பூ நிறைய கொடுக்குங்க. முதல்ல அறுவடையே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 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 செடியிலேயே ஐம்பதுக்கு மேற்பட்ட பூக்கள் நம்மளுக்கு கொடுக்கும். இது சம்மர் ஸ்னோ. சம்மர் ஸ்னோலாம் நம்ம சம்மர்லேயும் பூக்கிறதுனால தாங்க இதுக்கு சம்மர் ஸ்னோன்னு பேர். நிறைய பூக்கள் கொடுக்கும். இதுவும் வந்து வெயில் தாங்கி வளரக்கூடியது. பன்னீர் பட்டன் ரோஸ்னால் நம்மளுக்கு வெயில் தாங்கி வளரக்கூடிய செடிங்க. இனி ரோஜாக்கள்லாம் கொஞ்சம் டல் அடிக்குங்க, ஏன்னா வெயில் அதுக்கு ஆகாதுங்க. இனியும் நம்மளுக்கு மல்லிகள் தான் நிறைய பூக்கள் கொடுக்கும். இதெல்லாம் வந்து லோ மெயின்டெனன்ஸில் வளர்க்குற செடிங்க. இதெல்லாம் பன்னீர் பட்டன் ரோஸு, சம்மர் ஸ்னோ. நம்மக்கிட்ட இப்போ பூக்கிற செடிகள் எல்லாமே வெயில் தாங்கி வளரக்கூடிய செடிகள் தாங்க. வெயில் காலத்துலேயும் பூக்கிறதுனால அது வெயில் தாங்கி வளரும். நிறைய பூக்கள் பூக்கும். பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பூக்கள் தாங்க இப்போ பூக்கும். ஏன்னா வின்டரில் பூக்கிறது எல்லாமே கொஞ்சம் சென்சிட்டிவ் பிளான்ட்டு மட்டும்தான் வின்டரில் பூக்கும். காஷ்மீர் ரோஸு ரெண்டுங்க. காஷ்மீர் ரோஸ்லாம் எப்பயுமே பூக்கக்கூடிய பூக்களுங்க. எது எது நான் சொல்கிறேனோ அதெல்லாம் வந்து சம்மர்லேயும் பூக்கிற பூக்களுங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாள் தாங்க பூக்கள்லாம் நம்ம செடியில் விடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடுத்த துளிர் வச்சு பூக்கள் பூத்துகிட்டே இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அதான் அந்த பூக்கள் வந்தவுடனே நம்ம அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் தான் அடுத்த துளிர் வச்சு நிறைய பூக்கள் கொடுக்குங்க. கொடி ரோஸுங்க. கொடி ரோஸ்லாம் நம்மளுக்கு வின்டர்லேயே பூக்கணும். நான் கொஞ்சம் கவனிக்காதனால இப்போ தான் பூத்துருக்காங்க. கொடி ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா போன வருஷம்லாம் நிறைய பூக்குங்க. கொத்து கொத்தாக பூ வைக்கும்.
நல்லாவே அறுவடை கொடுத்தது போன வருஷம். இந்த வருஷம் நான் தான் சொன்னேங்களே, பிப்ரவரிக்கு மேலே தான் நான் கவனிக்க ஆரம்பித்தேன். பிப்ரவரிக்கெல்லாம் வந்து மார்ச் வந்தவுடனே வெயில் வரும்போது நம்மளுக்கு சீசனே முடிகிற மாதிரி ஆகிடும். இது வந்து காஷ்மீரி ரோஸுன்னு சொல்லுவாங்க. காஷ்மீர் ரோஸ் இல்லை, பன் ஆந்திரா பன்னீர் ரோஸுங்க. அந்த வந்து ரெட் கலராக இருக்கிறது ஆந்திரா பன்னீர் ரோஸ், கொஞ்சம் வாசனை அடிக்கும். இது ஸ்கின் ரோஸுங்க. ஸ்கின் ரோஸ்னால் போன வருஷம் நம்ம இந்த தொட்டியில் ஐம்பது பூக்கு மேலே பூத்துதுங்க. இந்த வருஷம் எப்பயுமே ஒரு புது மண் போடும் போது அதனுடைய செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. நான் அதை நான் பார்த்துருக்கேன். நம்ம புதுசாக மண் வாங்கி செம்மண், எருவு, கொக்கோ பீட் கலந்து வச்சு புது மண் வச்சோம்னா அந்த வருஷத்தோட அந்த செடியோட வளர்ச்சியும் பூக்களோட வளர்ச்சியும் அவ்வளோ இருக்குங்க. நிறையவே பூக்கும். எந்த செடியாக இருந்தாலும் அப்படி தாங்க. அந்த மண்ணை நம்ம மேல் மண் கொஞ்சம் ஒரு வருஷம் ஆயிடுச்சுனாவே மேல் மண் கொஞ்சம் எடுத்துட்டு புது மண் போட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா புதுசாக வந்து இன்னும் கொஞ்சம் ஈல்டு கொடுக்கும். இது வந்து ப்ரைடல் பொட்டெக்ஸ் வாசனை உள்ள செடி தெரியுங்களா, நல்லாவே பூத்துதுங்க இந்த வாட்டி. இந்த செடி பூக்கள்லாம் வந்து நல்லா வாசனை அடிக்கும், தேனீக்களை நிறைய வர வைக்கும். அது இல்லாமல் ஒரு வாரம் ஆனாலும் நல்லா தாங்கி நிற்கும். இது செடி மனோரஞ்சிதங்க. இதுவும் பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். வெயில் ஆக ஆக எல்லா செடியும் கொஞ்சம் டல் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே கொஞ்சம் குறைவாங்க. மல்லிகள் தாங்க இனி நிறைய அறுவடை கொடுக்கும். அதை அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம ரீபாட் பண்ணி ஆகணுங்க. அப்போ தான் சத்துக்கள், புது சத்துக்கள் வந்து திருப்பி நிறைய புது செடி வச்சா மாதிரியே பழைய செடிகள் பூக்கள் கொடுக்கும். அதுதாங்க நான் பண்ணுறேன். என் செடிகள்லாம் நல்லா வளர்ச்சியாக இருக்குதுன்னா அதுதான் காரணம். நான் வச்சு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. ஒவ்வொரு செடியும் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் நம்மக்கிட்ட ட்ராவல் ஆகும் பூச்செடிகளே. பழைய செடியும் நம்மக்கிட்ட ட்ராவல் பண்ணணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வேலைகள் பண்ணணுங்க. பன்னீர் ரோஸுங்க இது நான் பதியம் போட்டு புது ப பழைய செடியிலேருந்து பதியம் போட்டு உருவாக்குனது. இது புது செடி, புது மண்ணுனால் பூக்கள் நல்லா பெருசு பெருசாகவும் நல்லா அழகாகவும் பூத்துருக்குது பாருங்கள். நல்ல மண் கலவை நல்லா இது வரும்போது பூக்களும் அழகாகவும் பூக்கும், செழிப்பாகவும் பூக்குங்க. செண்பகங்க, செண்பகம் சொல்லவே வேணாங்க. ஒரு வருஷம் ஆகுதுங்க இந்த செடி வாங்கி. இப்போ வந்து நிறைய பூக்களுங்க, இருபது மொட்டுக்கள் மேலே வச்சுது. செம்ம வாசனைங்க. இருக்கிறதுலே டாப் அண்ட் வாசனைன்னா இவர் தான் சொல்லலாம், செண்பகம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த செடி வாங்கி நாலு நாலு செடி நான் மூணு செடி ஃபெயிலியர், இது நாலாவது செடிங்க. அதனால் எனக்கு இந்த பூ பூத்தோன்னே பூக்கு பார்க்கும்போதே சந்தோஷப்படுவேன். ஏன்னா அது கொஞ்சம் டஃப் கொடுக்குற செடி. அந்த செடி நம்மக்கிட்ட வந்து பூ பூக்குதுன்னொன்னா பயங்கர ஹாப்பிங்க. உண்மையிலேயே நிறைய ஹாப்பி. ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு, ஒன்று, இன்றைக்கி மூணு பூக்கள் அறுவடை கொடுத்ததுங்க. இது நான் முதலே வந்து வீடியோ எடுத்து கட் பண்ணிட்டேன். அதனால தான் ஷார்ட்ஸ் மோடில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கும்போது தான் லேண்ட்ஸ்கேப்பில் எடுத்தேன். அதனால தான் இதை இப்படி காமிக்கிறேன். நல்லா வாசனை அடிக்குங்க. சாமி ரூமில் இந்த பூ மட்டும் வச்சோம்னா அவ்வளோ வாசனை, பயங்கர வாசனை.
எல்லோரும் வாங்கி வைங்க. ஒன்றும் செண்பகம்லாம் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதே இல்லைங்க. ஈஸியாக வளருது. சின்ன சின்ன வேலைகள் பண்ணாவே இது தனியாக நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக கொடுக்கங்க. அப்போ வந்து என்னென்ன நான் பண்ணேன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது நம்மளுக்கு இட்லி பூங்க. இந்த இட்லி பூவில் நிறைய பூ கொடுத்துதுங்க. எல்லாம் முடிய ஆரம்பிச்சிடுச்சு பார்த்திங்களா? ஏன்னா வெயில் வெயில் ஜாஸ்தியாகிட்டோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. மே மாதம் ஜூன் மாதம்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்டு திரும்ப மழை வந்ததுன்னா நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் பூக்கள் வந்துடுங்க. இந்த இட்லி பூலேயே மூணு கலர் இருக்குதுங்க. இதுலேயே மூணு கலர்லேயே மூணு வெரைட்டிஸ் இருக்குது. சின்னது, பெருசு, மூணு வகையாக இருக்குங்க. இலைகளே மூணும் வித்தியாசப்படும். நல்லா பெரிய இலையாக இருக்கும், கொஞ்சம் மீடியம் இலையாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன இலையாக இருக்கும். அந்த மாதிரி இலைகளே பயங்கர வித்தியாசப்படும். அப்போ பூக்களும் நிறைய வித்தியாசப்படுங்க. இது பாருங்கள், குட்டி குட்டியாக இலையாக இருக்கும், குட்டி குட்டி பூவாக இருக்குங்க. இது ஒரு இட்லி பூங்க. இதெல்லாம் கொஞ்சம் கட்டிங்ஸ் வச்சாவே மழை காலத்தில் இதெல்லாம் வந்துடுங்க. இது ஒரு ஆரஞ்சு கலர். இந்த ஆரஞ்சு கலரில் நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கிறது. இன்னும் மொட்டாக இருக்குது, அதை பறிக்கலைங்க. அதை ப அடுத்த வாட்டி தான் பறிக்கணும், ஏன்னா இன்னும் பூக்கலை. இது மஞ்சள் அரளிங்க. அரளிலாம் மாடியில் ஈஸியாக வளரும். ஏன்னா வெயில் வந்து எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் இருக்கிற இடத்துல அரளியும் நம்மளுக்கு பூத்துனே இருக்கும். மெயின்டெனன்ஸ்ன்றது ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த செடிகளுக்கெல்லாம் நான் மெயின்டெனன்ஸ்னு பார்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாரம் நம்ம டெய்லியும் காய்கறி கழுவுன தண்ணி, அரிசி, பருப்பு எல்லாம் ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுருங்க. அதை மேலே ஒரு பெரிய அண்டாவை வச்சுட்டிங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணிக்கு அஞ்சு பக்கெட் தண்ணி ஈக்குவலாக போட்டு ஒரு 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 ரோக்கு ஒரு வாரம் ஊற்றி விடுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ரோ நம்மளுக்கு டெய்லி வர தண்ணியை இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி விட்டிங்கன்னா செடிகள் வளமாகவும் நிறைய பூக்களும் கொடுக்கும். இது சிகப்பு அரளிங்க, பிங்க் கலர் அரளி. இது ஒரு மூணு நாலு வருஷமாக இருக்குதுங்க. ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் நான் இதை மாற்றவே இல்லை. ஏன்னா அறுவடை கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒன்றும் மாற்ற வேணாம். இந்த மாதிரி காய்கறி கழுவுன தண்ணி கொண்டுங்க. நம்மளுக்கு கவுடன் கிடச்சிதுன்னா, எருவு கிடச்சிதுன்னா அதை கொஞ்சம் போட்டு விடுங்க. இந்த மாதிரி செய்யும் போதே நம்மளுக்கு ஈஸியான அறுவடை எடுக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட வேணாம். நான் மாடி தோட்டத்தில் பூக்கள் எனக்கு தேவையானது. ஏன்னா நான் நிறைய பூக்கள் சாமிக்கு போடுவேங்க. என்கிட்ட நிறைய சாமி இருக்கிறதுனால எனக்கு பூக்கள் பத்தாது. எனக்கு இந்த பூக்களே கரெக்டாக இருக்குங்க. இதுவே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா நான் நிறைய வாங்கி போடுவேன். செவன் டேஸுங்க. செவன் டேஸ் கடைசி அறுவடை ஒரு அஞ்சு பூ பூத்துருக்குதுங்க. நல்லா பெருசு பெருசாக பூத்துருக்குது. அஞ்சு பூ, நிறைய பூக்கள் பூத்துது. இதனுடைய வீடியோவும் நம்ம சேனலில் கொடுத்துருப்பேன், பாருங்கள். அதனுடைய மெயின்டெனன்ஸு எப்படின்னு பாருங்கள். அந்த அதனுடைய கலர் வந்து அவ்வளோ அழகாக பூத்துருக்குங்க. அடுத்தது கனகாமரங்க. கனகாமரம் இந்த வாட்டி சக்கப்போடு ஃபுல்லாக ஃபுல்லாக பூ வச்சுருக்கு பாருங்கள்.
அந்த பக்கமும் ஒரு செடி இருக்குது. மொத்தம் ஒரு நாலு செடி தாங்க வச்சுருக்கேன். நிறைய செடி வச்சோம்னா பூ பறிக்கவும் முடியாது, கட்டுறதும் கஷ்டம். நிறைய பூக்கள் பூக்குங்க கனகாம்பரம்லாம். இதுதாங்க இன்றையோட மாடி தோட்ட அறுவடை. நம்ம மாடியில் இன்றைக்கி இதுதாங்க பறிச்சுன்னு வந்தேன். எல்லாத்தையும் அப்படியே ஒரு விசிட் பார்த்துருங்க என்னென்ன பூக்கள்னு. அதனால் அனைத்து விதமான பூக்களும் நம்ம ஒரே இடத்தில் அப்படின்ற மாதிரி அனைத்து விதமான மலர்கள், ரோஸ்லேருந்து வித்தியாச வித்தியாச மலர்கள் நம்ம மாடி தோட்டத்தில் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுத்தையும் கலெக்ட் பண்ணி நான் இதெல்லாம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த ஃபைவ் இயர்ஸ் இப்போ சிக்ஸ் இயர்ஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஃபைவ் இயர்ஸில் இவ்வளோ செடியை நான் ஒன்று ஒன்றா அவ்வளோ கஷ்டப்பட்டு, கஷ்டந்தாங்க ஒரு செடியை வளர்த்து அதை வந்து ஹீல்டு எடுக்கணும்னா கஷ்டம். அதுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இல்லாமல் அதை வளர்த்து அதை சாகடிக்காமல் அதுலேருந்து பூ எடுக்கும் போது தான் அதனுடைய ஃபுல் மனநிறைவு நம்மளுக்கு கிடைக்குங்க. மல்லிகை செடி, மல்லிகை பற்றி சொல்லாமல் விட்டேன். ஈவினிங்கில் பறிக்கிறதுனால அதை நான் வீடியோ எடுத்து காட்ட முடியலைங்க. கனகாம்பரம் நம்மளுக்கு கதம்பமாக நம்ம கதிர் பச்சை இருக்குது, அது கூட மாசி பச்சை எல்லாம் வச்சு கட்டி கதம்பம், மல் மல்லி கொஞ்சம் இருக்குதுங்க. இதுதாங்க நம்மளோட அறுவடை. எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.